சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு பிரதர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிரிக்கெட் உலகத்தில் வந்து இந்தியாவே ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்காங்க. The one and only Pandya brothers தான். அவங்கள பற்றி வந்து அம்பானி அவர்களோட ஒய்ஃப் நீதா அம்பானி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவங்களை பார்க்கும்போது சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மாதிரி இந்த பசங்க இருந்தாங்க, இவ்வளோ தூரம் பண்ணி இன்னைக்கு இந்தியாவே கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவிலே வந்து டஃபஸ்ட் ஒரு டீம் அப்படின்னா இந்தியன் அது ஐபிஎல்ல கண்டிப்பாக அது மும்பை அணியாக மட்டும்தான் இருக்க முடியும். அதில் the captain நம்ம ஹர்திக் பாண்டியா அவர்கள் வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பிட்ட வருஷம் தான் சரியா போகவே இல்லை. அவர் தம்பியும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பற்றி ரொம்ப நெகிழ்ந்து வந்து அவங்க பேசியிருக்காங்க. அதை பற்றி நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். மும்பை அணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து தோத்துருச்சு. அடுத்தடுத்த மேட்ச்ல வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புவோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் எப்பயும் சாமி குட்ராப்ல பங்காளி பதிமூணு வருஷம் விட்டுட்டு இருக்காப்ல, இந்த வருஷம் ஜெயிப்பாங்கன்னு நம்புவோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்த எல்லா வருஷமும் வந்து சென்னை கூட தான் வந்து அவங்க தோத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கப்பும் அடிச்சிருக்காங்க. அது தொடருமா? பதிமூணுலையும் அப்படிதான், பதினெட்டுலையும் அப்படிதான், இருபதுலையும் அப்படி நடந்திருக்கு. இந்த வருஷம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்பானி அவங்க ஒய்ஃப் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த நிகழ்வு நடந்தது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் நாங்கள் ஒரு டீம் மாதிரி வச்சிருக்கோம், ஸ்கவுட் டீம் அந்த மாதிரி டீம் வச்சிருக்கோம், நல்ல கிரிக்கெட் வீரர்கள்லாம் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒல்லியா ஒரு பசங்களை வந்து கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ரெண்டு பேரும் சூப்பராக விளையாடுறாங்க மேடம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்னங்க சூப்பராக விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு இவ்வளோ ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பசங்கள்ட்ட கேட்டிருக்காங்க, என்னப்பா இப்படி ஒல்லியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சாப்பாட்டுக்கே வந்து அந்த மாதிரி ரொம்ப வறுமை, நூடுல்ஸ் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு அந்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் அப்படி கிரிக்கெட் மேலே ரொம்ப காதல் அப்படின்ற மாதிரி அந்த பசங்க சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னே உடனே இப்போ உத்தரவை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல பயிற்சி கொடுங்க, நல்லா சூப்பராக வந்து ட்ரெயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை டீமுக்காக வந்து இந்த ரெண்டு பேரையும் வந்து ட்ரெயின் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வேற லெவலில் ட்ரெயின் ஆயிருக்காங்க. அந்த ரெண்டு பிரதர்ஸில் ஒரு பிரதர் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கேப்டனாகவும் வந்து வளம் வந்துகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மும்பை அணியை மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து இன்னொரு பிரதர் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்சிபியை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. The one and all the the two brothers யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாண்டியா பிரதர்ஸ் தான். ஹர்திக் பாண்டியா அண்ட் குணால் பாண்டியா, இவங்க ரெண்டு பேர் தான் அந்த ஒரு லெஜண்ட் பிரதர் அப்படின்னே சொல்லலாம். ஏன் லெஜண்ட் சொல்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வறுமையிலேருந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இந்தியாக்காக விளையாண்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி கொடுக்க எல்லாருமே லெஜண்ட் தான். இப்போ வந்து விக்னேஷ் புத்தூரையும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் அடுத்த லெஜண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி செ சென்னையை பற்றி சாரி மும்பை அணியை பற்றி நிறைய பிளேயர்ஸ் சொல்லும் போது கூட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒன் ஃபேமிலி அப்படின்னா அவங்க தான். அந்த ஒன் ஃபேமிலிக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க நல்ல பிளேயர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கான எல்லா செலவுகளையும் பார்த்தீங்கன்னா அவங்களே ஏற்று, ஃப்ளைட் செலவுலேருந்து சாப்பாடு செலவுலேருந்து அவங்க நடுவில் என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து அவங்களே பண்ணுவாங்க. ஒன் ஆஃப் the toughest டீமாக இன்ன வரைக்கும் இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு கீழ இருந்து அப்படி அடிமட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயரை வந்து ரெடி பண்ணுறாங்க. பூம்ரா ரெடி பண்ணது அவங்க தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஷான் கிஷனை கூட ரெடி பண்ணாங்க, வந்து வேற டீம் போயிட்டாரு. அந்த மாதிரி இப்போ திலக் வர்மா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து நிறைய போட்டிகளை வந்து செஞ்சுரி எல்லாம் போட்டார் நம்ம இந்திய அணி சார்பாக. அந்த மாதிரி பாண்டியா பிரதர்ஸையும் பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பராகவே ரெடி பண்ணிட்டு இருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் பாண்டியா அண்டு ஹர்திக் பாண்டியா அண்டு குணால் பாண்டியா இவங்க ரெண்டு பேர்த்துல கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்குமோ வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. என்னோட ஃபேவரட் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா தான். எதனால வந்து நான் குணால் பாண்டியா வந்து செகண்ட் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹர்திக் பாண்டியா ஒரு சில இடத்துல விக்கெட் எடுப்பார், ஒரு சில இடத்துல இது பண்ணுவார். அவரோட சீன்ஸ் அந்த ஆட்டிடியூட் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இவரை கம்பேர் பண்ணது. இவர் வந்து ஒரு ஒரு விக்கெட் ரெண்டு விக்கெட் எடுத்துட்டு இவரால் தான் ஜெயிச்ச ஜெயிக்கிற மாதிரி ஒரு மாதிரி பண்ணுவார். அது பார்க்கும்போது லைட்டாக இரிட்டேட்டாக இருக்கும். அதனால தான் வந்து எனக்கு குணால் பாண்டியா அந்தளவு வேற ஹர்திக் பாண்டியா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேர்த்தில் யார் ரொம்ப பிடிக்குமோ, இவங்க பிளேயர்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதுக்கப்புறமேட்டு நம்ம இது மும்பை இந்தியன்ஸ்லேருந்து ஓனர்ஸ் அவங்க இப்படி பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.